Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கருப்பு கொண்டைக்கடலை வச்சு ஒரு ஹெல்த்தியான வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஏழு வத்தல் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் காயம், ஒன்றரை ஸ்பூன் மஞ்சள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. இவ்வளோத்தையும் நல்லா நம்ம மைய அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய மிக்சி ஜாரில் கால் கிலோ அளவுக்கு கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேன். இதை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொர கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஏற்கனவே நம்ம வத் வத்தல்லாம் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு டைம் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததும் இதை ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வடை நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எண்ணெயை காய வச்சு வடையாக தட்டி எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, பொங்கல், தோசை எல்லாத்துக்குமே இது நல்லா மேட்ச் ஆகும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.